This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding, and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamified learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offers. Thank you.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
மைத்ர முகூர்த்தம். கடன் பிரச்சனையில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொள்கின்றோம். அந்த கடனை திருப்பிக் கொடுக்க முடியுமா முடியாதா என்ற சிந்தனையிலேயே நமது உழைப்பின் கவனம் செலுத்துவது குறைந்து விடுகிறது. அதனால் நம்மால் பெரிதளவு கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை உருவாகிறது. கடன் தீர வேண்டும் என்பது நமது ஒவ்வொருவரின் இயல்பான ஆசை. தொடர்ந்து இந்த மைத்ர முகூர்த்த சூட்சமமான நேரத்தை பயன்படுத்தி வாருங்கள். இந்நேரத்தில் சிறிதாக செய்யும் எதுவும் பெருகும் என்பதால் எளிய முறையில் சிறு தொகையை எடுத்து வைத்து விரைவில் பெரும் தொகையாக பெருகி கடனை அடைப்பதற்கான வாய்ப்பினை பெற்று வளம் பெறுவோம். கடனை விரைவில் அடைப்போம். ஜூலை மாதத்தின் முதல் மைத்ர முகூர்த்தம் ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருகிறது.
விருச்சிக லக்னமும் அனுஷம் மூன்றாம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நாளில் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் முதல் மாலை ஐந்து மணி மூன்று நிமிடங்கள் வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. திதி சுக்ல துவாதசி திதி, கரணம் பாலவ கரணம், யோகம் சுப யோகம்.
திங்கட்கிழமை வருவதால் பூஜை அறையில் பச்சரிசியை பரப்பி அதன் மீது ஒரு தீபம் ஏற்றி நாம் கொடுக்க வேண்டுபவருக்கான தொகையை சிறு தொகையோ அல்லது அசலின் முழு பகுதியையோ ஒரு கவரில் கடன் கொடுப்பவருக்கான பெயரை எழுதி அந்த கவருக்குள் நாம் தொகையை தொடர்ந்து எடுத்து வரலாம். திங்கட்கிழமை மதியம் முதல் மாலை வரை நமக்கு ஏற்ற நேரத்தில் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருவதால் வங்கிக்கு நேரடியாக சென்று வரவு வைக்கலாம் அல்லது உரியவரிடம் நேரில் சென்று வரவு வைக்கலாம். அதுவும் இயலாதவர்கள் கவரில் எடுத்து வைக்கலாம். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நமது முன்னோர்கள் கடன் தொகையை வரவு வைப்பதற்காக பயன்படுத்தி பலன் பெற்றுள்ளார்கள். அதே போல நாமும் இந்த நேரத்தை பயன்படுத்தி பயன்பெறுவோம். இந்நேரத்தை கடனை அடைப்பதற்காக மட்டுமல்ல, எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம் துவங்குவதற்கும் இந்த நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்நேரத்தை பயன்படுத்தும் பொழுது அச்செயலானது அபரிமிதமான வளர்ச்சியை அடைவதை நாம் காணலாம். இந்நாளை பயன்படுத்த மறக்க வேண்டாம். பயன்படுத்தி வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.